தினமும் நினப்பு வளைக்கிறதே, என்னை துளைக்கிறதே, கணங்கணமும் என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்களியே, வெளியே வரவும் வழி இல்ல, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்ல.
ஓஹோ,
அப்படி பாடணும்யா, அப்படி பாடணும்யா. அதை விட்டு
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
எங்க ஒரு டூ தௌசண்ட் ஜிபே பண்றீங்களா?
தோ அனுப்பிச்சிடுறேன். தோ காசு அனுப்பிச்சிட்டேன், வந்துருச்சான்னு பாரு.
மெசேஜ் வந்தா எனக்கே பார்க்க தெரியும். என்ன டூ தௌசண்ட் அனுப்பிட்டேன்னு சொல்லி காமிக்கிறியா?
டெக்னாலஜி எப்படி போயிட்டு இருக்கு? நாங்க இன்னைக்கு Facebookல பாக்குறோம், வாட்ஸ்அப்ல சாட் பண்றோம், இன்ஸ்டாகிராம்ல லவ் ப்ரோபோஸ் பண்றோம்,
வீடியோ கால்ல கல்யாணம் பண்றீங்க.
ஆமா,
கூகுள்ல குழந்தை பெத்துக்கிறீங்க.
நான் சொந்த பந்தங்களா பிளாக் பண்ணிட்டேன். ஏன் தெரியுமா? வீடியோ இங்க பாக்குறாங்க, கமெண்ட் வீட்டுல போய் பண்றாங்க.
மூணு மாலா மல்லிகைப்பூ முக்கத்தில விக்கிறாங்க.
மூணு மூலம் மல்லிகைப்பூ முந்நூறு ரூபா சொல்லுறாங்க.
முந்நூறு ரூபாய்க்கு வித்தாங்கண்ணா ஒரு பத்து மூலம் வாங்கி வாங்க.
பத்து மூலம் வாங்கி வந்து பாடையில ஏத்துறதுக்கா?
எவ்வளவு சோகமா இருந்தாலும் டைமுக்கு பசிக்குது. என்ன மானங்கட்ட வயிறோ.
ஏங்க ஏங்க ஒரு சின்ன கதை சொல்லவா?
சொல்லு.
ஆண் தேனியை விட பெண் தேனிக்கு ஆயுட்காலம் ரொம்ப ஜாஸ்தியாமா. இதே ஆண் தேனி பெண் தேனியோட இனப்பெருக்கம் செஞ்ச அடுத்த நிமிஷமே இறந்து போயிருதான். அதே பெண் தேனி அந்த குஞ்செல்லாம் காப்பாத்தி அந்த தேன் கூட்டையே காப்பாத்துற ஒரு பலம் வந்து பெண் தேனிக்கு தான் இருக்காமா.
போறவன் சும்மா போல, உள்ளுக்குள்ள பத்து உயிரை வளர்த்து விட்டு தான் போறேன். ஆண்களுக்கு அழிவே கிடையாதுடி.
ஏங்க, சோறு புருஷன் மாதிரி, குழம்பு பொண்டாட்டி மாதிரி. சோறும் குழம்பும் சேர்ந்தாதான் வாய்க்கு நல்லா இருக்கும். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இன்னைக்கு என்ன குழம்பு?
இன்னைக்கு புளிக்குழம்பு.
நாளைக்கு?
நாளைக்கு சாம்பாரு.
குழம்பு விதவிதமா இருக்கு, வாய்க்கு நல்லா இருக்கு. பொண்டாட்டி விதவிதமாவா இருக்கு.
நல்ல சாவு வருமா?
ஏங்க,
எவனை கேட்டாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா இரு, இருக்கிறத வச்சு பழக்கத்துக்கு ஆசைப்படாதாங்கிறான். நம்ம கிட்ட இருக்கிறது என்னமோ கஷ்டமும் கடனும் மட்டும்தான். இதை வச்சு எப்பறம் சந்தோஷமா இருக்கிறதுன்னு கேட்டா ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
இந்த வீட்டுல எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியிருக்கு.
கஷ்டமா இருந்தா உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதானே, ஏன் இங்க இருக்க?
என்னது, எங்க அம்மா வீட்டுக்கு போவா? போறேன்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா போற மாதிரி தான் வரும், வேற வழியே இல்லை.
போறேன், சந்தோஷமா போறேன். என்கிட்ட வாங்கி அடகு வச்சிருக்கல நகை, அதெல்லாம் திருப்பி கொடுங்க, வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கேன்.
ஏண்டி, குடும்பம்னா சண்டை சச்சரவு வரதான் செய்யும். அதுக்கெல்லாம் கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போனா என்னடி அர்த்தம்? வாழ்க்கை என்னடி ஆகுறது? போடி போடி, ஏதாவது வேலை இருந்தா சொல்றீ, நானே பாக்குறேன், போடி.
அந்த பயம் இருக்கட்டும், இந்த நகைய குடுக்கறதே இதுக்குதான். நம்ம தான்.
ஏண்டி, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீயே டானிக்க குடிக்க வேண்டியதானே, ஏன் உங்க பாட்டி கையால கொடுக்க சொல்ற?
பாட்டி மேல பாசமா இருக்குண்டி, பாட்டி கதை சொல்லிக்கிட்டே மருந்து குடுக்குண்டி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி, பாட்டி மருந்து கொடுக்கும் போது கையெல்லாம் நடுங்குமா, பாதி மருந்து கீழே ஊத்திவிடும், அதுக்குதான்.
ஐயோ, இந்த பாய்சனை போய் பாசம்னு நினைச்சிட்டானே.
காலையில டிஃபனுக்கு புதுசா ஏதாவது பண்ணு, புதுசா ஏதாவது பண்ணுன்னு ஒய்ஃப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான்.
நியாயம் தானே ரமணி.
அவ்வளவு புதுசா இருக்குமேன்னு அரளி விதைய அரைச்சு சட்னி பண்ணிருக்கான், சாப்பிட்டு செத்து போயிட்டான். இருங்க, சட்னி எடுத்துட்டு வரேன்.
ஏங்க, வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னா என்னங்க பண்ணலாம்?
என்னடி,
ஒரு ஐடியா சொல்லுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சொல்லுங்கங்க.
வாழ்க்கையில ஒரு ஆம்பளை நிம்மதியா இருக்கணும்னா கட்டின பொண்டாட்டியவும் பெத்த அம்மாவையும் ஒரே வீட்டுல பக்கத்துல பக்கத்துல வச்சுக்கவே கூடாது. அப்படி வச்சிருந்தான்னா வாழ்க்கை நிம்மதிங்கிறதே மறந்துடண்டி. கொஞ்சம் நஞ்ச வரத்துல வாரிய ரெண்டு பேரும். சரி.
ஓ, உங்க நிம்மதிக்காக தான் என்னைய கூட்டிட்டு போய் கோயம்புத்தூர்ல வச்சிருக்கீங்களோ?
ஓ, எங்களுக்கு நிம்மதி தான் தேவைன்னா நாங்க எங்கிட்ட அதை ஓடி போயிருவோம். பக்கத்துல பக்கத்துல இருந்தா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் குத்திக்கிட்டு செத்து போயிருவீங்க. அதான் கூட்டி கொண்டு கோயம்புத்தூர்ல வச்சிருக்கேன்.
என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம். பேய் வராம இருக்கணும்னா தாயத்து கட்டிக்கிறாங்க, அப்ப பேய் வரணும்னா என்ன பண்ணணும்?
தாலி கட்டினா போதும். தாலி கட்டினா போதும்.
நீ வந்ததுக்கு அப்புறம் தாம்மா என் வாழ்க்கையில காசு பணமே சேர்ந்துச்சு.
ஏங்க, எங்க அப்பா கொடுத்த வரதட்சணை சொல்றீங்களா?
கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமா? உங்க அப்பா என்ன கொடுத்தாரு?
இல்லைங்க, மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை கொடுத்துருக்காருல, அதை சொன்னேன்.
அது என்னமோ உண்மைதாம்மா. நீ வந்ததுக்கு அப்புறம் தாம்மா என் வாழ்க்கையில காசு பணமே வந்து சேர்ந்துச்சு. காசு பணம் வந்தாலே கஷ்டமும் கூடவே வந்துருப்பாங்க. ம்.